சீன காதலர் தின கொண்டாட்டத்தை ஒட்டி யுனான் மலர் சந்தையில் வண்ண வண்ண மலர்கள் விற்பனைக்கு குவிந்துள்ளன. கொள்ளை அழகை கொட்டி வைத்திருக்கும் இந்த வண்ண மலர்கள் மனதிற்கு எவ்வளவு வசந்தத்தை தருகிறது என்பதை இந்த காட்சிகளை பார்க்கும் போதே நமக்கு புரியும். இவ்வளவு பூக்களும் சீனாவின் யுனான் மாகாணத்தில் உள்ள பெரிய சந்தையில் விற்பனைக்கு குவிக்கப்பட்டுள்ளன. பல்வேறு வகையான ரோஜாக்கள், பியோனி, தாமரை, யுனான் மாகாணத்திலேயே உற்பத்தியாகும் இன்னும் பல வண்ண கொய் மலர்கள் வரிசை கட்டி வைக்கப்பட்டுள்ளன. சீனாவின் காதலர் தினமான 520 டேவை கொண்டாடும் வகையில் இந்த பூக்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. மலர் சந்தைக்கு வரும் இளம்
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு பிடித்தமான பூங்கொத்துகளை ஆர்வமுடன் வாங்கி செல்கின்றனர். வாழ்க்கையில் சாதாரண நிகழ்வை கூட மிகவும் சிறந்த தருணமாக மாற்றும் வலிமை இந்த பூங்கொத்துகளுக்கு இருப்பதாக காதலர்களும் வியாபாரிகளும் நம்புகின்றனர்.